ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, நாளைக்கு வந்து பஞ்சமி இருக்கு இல்லையா? அதனால் நிறைஞ்ச பஞ்சமி இருக்குது. பஞ்சமி எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் இருக்குது, ப்ளஸ் காரிய சித்தி நேரமும் நமக்கு நாளைக்கு இருக்குது. இந்த வருஷத்தோட முதல் காரிய சித்தி நேரம் இதை சொல்லலாம். பஞ்சமியில் வந்திருக்கிறது ரொம்ப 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 பவர்ஃபுல். அதுவும் வசந்த பஞ்சமியில் வந்திருக்குங்க. டைமிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதாவது நீங்கள் எவ்வளோ விஷயத்தை பார்த்துருப்பீங்க, இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது இது செஞ்சால் வெற்றி மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் வந்துட்டு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு. ரொம்பவும் ஈஸியான மெத்தடும் கூட. அதனால் அவசியம் அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னங்கிறத அது பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட். இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு பஞ்சமி அப்படிங்கிறனால இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் பேர்கள் கொடுக்கலாம் ராத்திரி வரை. நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுல ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். நான் ஆல்டர்னேட்டிவ் நம்பர் நான் தரேன். நீங்கள் அதில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா சில பேர்த்துக்கு சர்வர் இஷ்யூஸ் இருக்கும். கடைசி 3 to அந்த 2 days 3 டேஸுங்கும் போது ரெகுலராக கொடுக்குறவங்க அத்தனை பேரும் ட்ரை பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு அது சில பேருக்கு சர்வர் இஷ்யூஸ் காட்டும். பண்ண முடியலன்னா, பேமெண்ட் பண்ண முடியலன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் வேறு நம்பர் தரேன். சரிங்களா? நம்ம வீடியோ இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், இதெல்லாம் நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, நான் இன்றைக்கி தான் இந்த வீடியோ பார்க்குறேன், நான் சேனலுக்கு புதுசு, எனக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் உங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷனை நம்ம ஷேர் பண்ணுவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு அது என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பேர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக எந்த ஊரில் இப்போ நீங்கள் இருக்கீங்களோ அந்த ஊர் பேர் போட்டு அவசியம் அனுப்புங்க. சில பேர் மிஸ் பண்ணிடுறீங்க, திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது, மறந்துடாதீங்க. சரிங்களா? ஒரு சிஸ்டர் அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த முக்கியமான விஷயம் நாளைக்கு பஞ்சமியில் என்ன பண்ணணுங்கிறது நம்ம பார்த்துடலாம்.
ராஜிகா வணக்கம். நான் என் பையனுக்கு வேலைக்காக நான் நவமூலி yagam போட்டு பண்ணியிருந்தேன். மொதல் இதில் கிடைக்கல. ரெண்டாவது yagam பண்ணும்போது இது பண்ணும்போது என் பையனுக்கு இன்டர்வியூ வந்தது. மூணாவதுக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சி நல்ல ஜாபில் செட்டில் ஆகிட்டான். இப்போ என் பையனுக்காக பொண்ணு தேடிட்டுருக்கேன். நல்ல முறையாக மேரேஜ் ஆகணுங்கிறதுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கக்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது என்னென்னா, இவங்க பையனுக்கு வேலை கிடைக்கணும்னு கொடுத்தாங்க, அந்த வேலை கிடச்சிருச்சு. இப்போ அதே பையனுக்கு கல்யாணத்துக்காக வேண்டி கொடுத்துருக்காங்க. அந்த தம்பிக்கு அவங்க கேட்ட மாதிரியே நல்ல பொண்ணாக அமைஞ்சு அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகணும். அத்தனை பேருமே பார்க்குறவங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பஞ்சமியில் நடக்கிற அந்த மிராக்கள் அத்தனை பேர்த்துக்குமே போய் சேரணும். வராகமூர்த்தி சித்திரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, பஞ்சமி எப்போ வருது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது, காரி சித்தரம் நமக்கு எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது, இது ரெண்டுமே இப்போ ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அது பார்த்துருங்க.
பஞ்சமி வந்துட்டு நாளைக்கு 23ஆம் தேதி விடிய காத்தால தொடங்குது. 2:35க்கு தொடங்கி 24ஆம் தேதி 3:55க்கு உங்களுக்கு முடியுது பஞ்சமி. சரிங்களா? ஸோ இதுதான் பஞ்சமி டைமிங். முழுசாக வந்து பஞ்சமி இருக்குது. அடுத்தது காரிய சித்தி நேரம். அது வந்துட்டு நாளைக்கு காலையில் 4:15க்கு தொடங்கி 5:25 வரை பிரம்ம முகூர்த்தத்துலேயே நமக்கு கிடச்சிருக்கு. சாதாரணமாக பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சாலே பலிக்கும். அதே நேரத்தில் நமக்கு காரிய சித்தி நேரமும் கிடச்சிருக்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லுங்க இது. அதனால் கண்டிப்பாக இந்த டைமில் மிஸ் பண்ணாமல் நான் சொல்கிற விஷயத்த வந்து பண்ணுங்கள். நம்ம இதை செய்யறதுக்கு தேவையான ஒரு பொருள் என்னென்னா வராகியம்மனோட சிலை. உங்கள் வீட்டில் வராகியம்மனோட விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் லக்கின்னு சொல்லலாம் இந்த வாட்டி. இல்லாதவங்களுக்கும் நான் ஒரு ப்ரொசீஜர் சொல்லியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ வராகியம்மனோட சிலை தான் நமக்கு வேணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. அதாவது நிறைய அபிஷேகங்கள்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, நிறைய ப்ரொசீஜர் பஞ்சமியில் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. அப்படி எல்லாமே செஞ்சுட்டு வந்துட்டுருக்கிறவங்களுக்கு இந்த வசந்த பஞ்சமி ரொம்பவுமே கை கொடுக்கும். ஏன்னா இது நவராத்திரியில் வந்திருக்கனால ரொம்ப ஸ்பெஷலுங்க. வசந்த பஞ்சமியில் வந்து சில ப்ரொசீஜரோடு நம்ம செய்யும் போது நம்ம கேட்குற விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் வந்து ஒரு ப்ரொசீஜர் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா மஞ்சள். அதாவது வராகி அம்மனுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது மஞ்சளில் அபிஷேகம் பண்ணுறது, மஞ்சள் துணி வச்சு அது மேலே அம்மா உட்கார வைக்கிறது, மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறது, இந்த மாதிரி மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மங்களகரமான நிறமும் கூட நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது மஞ்சள். குரு பகவானுக்குரியது மஞ்சள் அப்படிங்கிறனால அது இன்னுமே நமக்கு பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகி நிறைய விஷயங்களை ஒரு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பர்டிகுலராக இந்த வசந்த நவராத்திரி நம்ம பண்ணும்போது அது இன்னும் எஃபெக்டிவாக வந்து வேலை செய்யும் அப்படிங்கிறதான் அதோட அர்த்தமே. சரிங்களா? சிலை வச்சுருக்கவங்க இந்த மாதிரி பண்ணலாம். சிலை இல்லாதவங்க மஞ்சள்லேயே வராகியை பிடிச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சாலும் சரி, அல்லது வராகி உருவத்தை உங்களுக்கு வர வைக்க முடியும் செய்ய தெரியும்னா நீங்கள் அதை மஞ்சளில் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. சித்தர்கள் சொன்ன ஒரு சீக்ரெட் மெத்தட் என்னென்னா, அபிஷேகங்கள்லேயே வெற்றியை கொடுக்கக்கூடிய அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்காமாங்க. இதை வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாமா. அத்தனை ஒரு பவர்ஃபுல்லாக வந்து அது வேலை செய்யும். அதனால் அந்த அபிஷேகத்தை இந்த டைமில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு டவுட்டே வேணால், நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, சாதாரணமாக மஞ்சத்தூளை தண்ணியில் கலந்து அப்படியே வந்துட்டு நம்ம அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். இது அப்படி கிடையாதாமா. மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறதுலேயே ஒரு ட்ரிக் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது கன்ஃபார்மாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொல்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் வேணும் நமக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இருந்தாலே போதும். சரிங்களா? மஞ்சத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொன்று காய்ச்சாத பசும்பால், பேக்கெட் பால் இல்லை, பசும்பால் எடுத்து வச்சுக்கோங்க. கிடைக்காத பட்சத்துக்கு வேணால் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் நல்லா மஞ்சளாக அந்த கலரில் இருக்கும். அந்த பசும்பால் எடுத்து வச்சுட்டு அந்த பசும்பாலுக்குள்ளேயே நெய்யை கலந்துருங்க. சரிங்களா? நல்லா லிக்விடாக நெய் இருந்துச்சுனாலோ இல்லை கெட்டியாக இருந்துச்சுனாலோ அந்த பசும்பாலுக்குள்ளே நீங்கள் அப்படியே நெய்யை வந்து கலந்து இந்த மஞ்சத்தூளையும் போட்டு ஒன்றா கலந்து இந்த அபிஷேகத்தை, இந்த பால் அபிஷேகத்தை நீங்கள் வராகி அம்மனுக்கு பண்ணி பாருங்கள். பர்டிகுலராக வராகிக்கு இந்த அபிஷேகம் யார் பண்ணுறாங்களோ பயங்கரமான ஒரு வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக அது வெற்றியாக அமையும் அப்படிங்கிறது தான் இதோட விசேஷமே. சரிங்களா? நீங்கள் எது நினச்சி கேட்குறீங்களோ அதை அப்படியே நடத்தி காட்டுமா. இதே அபிஷேகத்தை எல்லா தெய்வங்களுக்கும் பண்ணலாம். இந்த அபிஷேகம் வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது ஒரு விசேஷம். இந்த வசந்த பஞ்சமியில் கண்டிப்பாக பண்ணுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பிக்சரில் ஒரு வார்த்தை காமிக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதாவது வராகமுகி வர்ஷய வர்ஷய. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னது அது ஒரு ட்ரிக்கு. இன்னொரு ட்ரிக்கு இது வந்து என்னென்னா, இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் நாள் முழுக்க சொல்லிட்டு இருக்கிறது ஒரு பவர் காமிக்கும். சொல்லும் போது கேட்குற விஷயங்கள் நடக்க வைக்கும். இதே வார்த்தையை விரலி மஞ்சளில் நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் வராகி அம்மனாலே விரலி மஞ்சள் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது உங்களுக்கு தெரியும். விரலி மஞ்சள் மாலையெல்லாம் போடுவீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, விரலி மஞ்சளில் வந்து இந்த வார்த்தையை எழுதி, அதாவது ஒற்றைப்படையில் 5, 7, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படையில் எழுதி நீங்கள் அப்படியே வந்து அது ஒரு மாலையாக கட்டி வராகி அம்மனுக்கு வந்து போடலாம். இதுவும் கூட என்ன பண்ணுமா, நம்ம கேட்குற விஷயங்களை நடக்க வைக்கிறதுக்கான ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து வசந்த பஞ்சமியில் செய்யும் போது வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பர்டிகுலராக கொடுத்ததுங்க. அதனால தான் நான் பிரித்து பிரித்து வந்து சொல்கிறேன். மஞ்சளில் எழுத முடியாதவங்க கூட நீங்கள் பேப்பரில் கூட எழுதி, ஸ்ரீராமஜெயம் நம்ம எப்படி பேப்பரில் எழுதி கட்டுவோம் அது போல் கூட இதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு மஞ்சளில் பண்ணுங்கள். வசந்த பஞ்சமிங்கிறது நமக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படிங்கிறனால மஞ்சள் உபயோகப்படுத்தும் போது கரெக்டான ஒரு பவர் காமிக்கும். ஏன்னா சில நேரங்களில் சில பொருட்களை எந்த டைமில் யூஸ் பண்ணால் வெற்றி கிடைக்குங்கிறத சித்தர்கள் சூட்சமமாக சொல்லி வச்சுருக்காங்க. தீபம், இது என்ன பண்ணுங்கள், இந்த பிக்சரில் இருக்க மாதிரி தீபம் வைங்க. ரெண்டு விளக்கு, ரெண்டு விளக்கோட திரியும் ஒன்றோட ஒன்று இணைஞ்சிருக்க மாதிரி அந்த தீபத்தை நீங்கள் வைக்கணும். சுவாமிக்கு முன்னாடி, VarahiAmman முன்னாடி இப்படி தான் நீங்கள் தீபம் வைக்கணும். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரெண்டு விளக்கோட திரியும் ஒன்றா இருக்கும், ஜாயிண்டாக இருக்க மாதிரி. விளக்கு தனித்தனி, திரிகள் ஒன்று ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்படி நெருக்கமாக வந்து இந்த தீபத்தை வந்து நம்ம வைக்கணும். மந்திர வார்த்தை இது வந்து வராகியனோட நாமத்தை பொறுத்தது. வராகமுகி வர்ஷய வர்ஷய நீங்கள் சொல்ல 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 சொல்ல, இன்னைக்குங்கிறது நாளைக்கு நான் சொல்கிறேன், அதனால் நான் சொல்லிட்டு இருக்கேன். சொல்ல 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 உங்களுக்கு சக்தி கூடும். தீபத்தை இந்த மாதிரி ப்ரொசீஜரில் வைங்க. அபிஷேகத்தை நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க. இப்படி நீங்கள் செய்யும் போது கம்பல்சரி வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது சித்தர்கள் வாக்காக இருக்குது. அதனால் கரெக்டாக வந்து அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், காரிய சித்தி நேரத்தை மிஸ் பண்ணவங்க அன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே, பஞ்சமி முடியறதுக்குள்ளே கூட நீங்கள் இதை செய்யலாம், தப்பே கிடையாது. ஏன்னா சில பேர்த்துக்கு டவுட் வரும், காரிய சித்தி நேரம் மிஸ் பண்ணிட்டேன், வேறு எந்த டைம் செய்யலாங்கிறது. வீடியோவை நீங்கள் கரெக்டாக கவனித்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற முக்கியமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் அன்றைய நாள் முடியறதுக்குள்ளே கூட இதே விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். கண்டிப்பாக பீரியட்ஸாக இருக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. தயவு செஞ்சு நாளைக்கு ஒரு நாளைக்கு நான்வெஜ் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் இதை செய்கிற அன்னைக்கு சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.